எவ்ரிவன். பன்னெண்டு ஹீரோக்கள் நிராகரித்த கதையில் நடித்த சூர்யா படம் ப்ளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் சூர்யா. இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த கங்குவா திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு மக்களிடையே வரவேற்பு பெறவில்லை. அடுத்ததாக சூர்யா நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் ரெட்ரோ. இப்படத்தை மலை போல் நம்பி ஆவலுடன் ரசிகர்கள் காத்திருக்காங்க. சமீபத்தில் வெளிவந்த பாடல் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் பன்னெண்டு ஹீரோக்கள் நிராகரித்த படத்தில் சூர்யா நடித்து சூப்பர் ஹிட்டான கதை குறித்து தகவல் வெளியாகியிருக்குது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகி வெளிவந்த திரைப்படம் கஜினி. இப்படம் மாபெரும் அளவில் வெற்றி அடைந்தது. இந்த கதை பன்னிரண்டு ஹீரோக்களிடம் கூறியுள்ளாராம் ஏ ஆர் முருகதாஸ். அஜித், மகேஷ் பாபு, பவன் கல்யாண் உள்ளிட்ட பன்னிரண்டு ஹீரோக்கள் இந்த கதையை கேட்டு நிராகரித்துள்ளனர். அஜித் இந்த கதையை முதலில் ஒப்புக்கொண்டு நடிக்க துவங்கியுள்ளார். போட்டோ ஷூட் கூட நடித்திருக்காங்க. ஆனால் அதன் பின் இப்படத்திலிருந்து அஜித் விலகியிருக்காரு. பன்னிரண்டு ஹீரோக்கள் இப்படத்தில் நிராகரித்த நிலையில் இறுதியில் இப்படத்தில் சூர்யா நடித்திருக்காங்க. படமும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்திருக்கு.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.